அனைவருக்கும் வணக்கம். நாளை இருபத்தி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை சூரியன் வடதிசையிலிருந்து தென் திசை நோக்கி சஞ்சாரம் செய்யக்கூடிய தட்சாயன காலம். நாளைய முழு நாள் ஆடி மாதம் எட்டாம் நாள் விடியற்காலை இரண்டு மணி இருபத்தி ஒம்பது நிமிடம் முதல் வியாழக்கிழமை இரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை ஆடி அமாவாசை. அமாவாசைகளில் சிறப்பு வாய்ந்தது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகள் பனிரெண்டு மாதங்களில் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. அமாவாசை நாளில் ஆறு, நதி, சமுத்திரத்திற்கு சென்று அவங்கவங்க குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, மகன், மகள் அவங்கவுங்க குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இறப்பு நடந்து ஒரு வருடம் கடந்தவர்கள், வசதி வாய்ப்பு இருப்பவர்கள் ஆறு, நதி, சமுத்திரத்திற்கு சென்று திதி கொடுத்து ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். உங்களால் முடிந்தவரை உதவி தானம் செய்யலாம். ஆறு, நதி, சமுத்திரத்திற்கு செல்ல முடியாதவர்கள், நேரம் இல்லாதவர்கள் வீட்டில் வந்து மூன்று விதமான காய்கள் அல்லது ஐந்து விதமான காய்கள் வாங்கிட்டு வந்து அகத்திக்கீரை வாங்கிட்டு வந்து சமைத்து பலகாரங்கள் சுட்டு வைத்து மூன்று இலை அல்லது ஐந்து இலை போட்டு படையல் வைத்து வீட்டிலேயே சாமி கும்பிடலாம். பன்னிரெண்டு மணிக்கு மேல் அமாவாசை விரதம் விடலாம். ஆடி அமாவாசை கும்பிடும்போது இறந்தவர்கள் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். இறந்தவர்களுக்கு மனம் குளிரும். இறந்தவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும்.
படையலில் உள்ளதை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து காகத்திற்கு வைத்துவிட்டு காகம் சாப்பிட்ட பின்னு நாம் வந்து சாப்பிடலாம். அமாவாசை விரதத்தை முடிச்சிக்கலாம். அமாவாசை விரதம் முடித்த பிறகு மாலை இறந்தவர்களை புதைத்த சமாதி இருந்துச்சுன்னா அந்த சமாதியை சுத்தம் செய்து வெள்ளை அடித்து திருமஞ்சன பொடி, சிகப்பு பொடி, மஞ்சள் பொடி சமாதியின் மேல் தூவி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பத்தி கற்பூரம் காமித்து சமாதியை வழிபடலாம். நாளைய தினம் தவறாமல் இதெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து கலியுக கொடுமையிலிருந்து கொஞ்சம் வந்து வாழ்க்கையில் விடுபட்டு நிம்மதியாக நம்முடைய வாழ்க்கை நாம் வந்து கொண்டு செல்லலாம். இறைவன் அருளை விட நம்முடன் வாழ்ந்து இறந்தவர்களுடைய அருளாசி கிடைப்பது நமக்கு மேலானது. நாளைய முழு நாள் ஆடி அமாவாசையை தவற விட்டு விடாதீர்கள். எல்லோரும் கவனமாக நாளை தினம் இதை வந்து கடைபிடிங்க. இறந்தவர்களுடைய மனம் குளிரும், இறந்தவர்களுடைய அருளாசி பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளைய வியாழக்கிழமை நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.